அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாத குழுக்களுக்கு நமது Taaj Real Estate லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் அனைத்து வாடிக்கையாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாசம் நவம்பர் மாசம் வந்து ஒன்னாம் தேதி பேமெண்ட் பண்றவங்களுக்காக ஸ்பெஷல் குழுக்கள் ஆஃபர் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ ஒன்னாம் தேதி பேமெண்ட் பண்ண எல்லா கஸ்டமரோட நேமும் வாசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் இஎம்ஐ. இது வந்து இருபத்தி நான்காவது மாத குழுக்கள். ராஜாத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, வெங்கடேசன் நூத்தி ஐந்து, கெரோலின் நூத்தி எட்டு, பரான் கான் நூத்தி பன்னெண்டு, பாலாஜி நூத்தி பதிமூணு, பாலாஜி நூத்தி பதினாலு, பாலாஜி நூத்தி பதினஞ்சு, விஜயலட்சுமி நூத்தி பதினாறு, ஃபரிதா நூத்தி இருபத்தி ரெண்டு, குமார் நூத்தி இருபத்தி மூணு, ராமலட்சுமி நூத்தி முப்பது, அக்ரம் நூத்தி முப்பத்தி நாலு, அனிதா நூத்தி முப்பத்தி ஏழு, அனிதா நூத்தி முப்பத்தி எட்டு, அனிதா நூத்தி முப்பத்தி ஒன்பது, மீனாட்சி நூத்தி நாற்பத்தி ஏழு, கிருத்விக் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, தஸ்லிம் பானு நூத்தி ஐம்பத்தி ஆறு, விக்டர் நூத்தி அறுபது, மேரி காந்தி நூத்தி அறுபத்தி ஒன்னு, மைக்கேல் நூத்தி அறுபத்தி ரெண்டு, பிலிப்ஸ் நூத்தி அறுபத்தி மூணு, கெவி நூத்தி அறுபத்தி நாலு, செல்வம் சிங் நூத்தி அறுபத்தி ஆறு, அருண்குமார் நூத்தி அறுபத்தி எட்டு, பாலாஜி நூத்தி எழுபத்தி ஒன்னு, பவித்ரா நூத்தி எழுபத்தி ரெண்டு, குருராஜன் நூத்தி எழுபத்தி மூணு, ரஹீம் நூத்தி எழுபத்தி எட்டு, ஹசீனா நூத்தி எண்பது, சாஷினி நூத்தி எண்பத்தி ஒன்னு, மல்லிகா நூத்தி எண்பத்தி ரெண்டு, முனுசாமி நூத்தி எண்பத்தி மூணு, உமா மகேஸ்வரி நூத்தி எண்பத்தி நாலு, மல்லிகா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
ரித்தேஷ் நூத்தி தொண்ணூத்தி மூணு, மாலினி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து, அருணகிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு, நிர்மலா இருநூத்தி அஞ்சு, பெனிட்டா ஜெபராணி இருநூத்தி ஆறு, முகமது ரஃபி இருநூத்தி ஏழு, ஜானகி இருநூத்தி பதினாலு, செல்வி இருநூத்தி பதினேழு, சாய் சரண் இருநூத்தி பதினெட்டு, புஷ்பா இருநூத்தி பத்தொன்பது, அனிதா அன்பு இருநூத்தி இருபத்தி ஐந்து, பத்மா இருநூத்தி இருபத்தி எட்டு, நளினி இருநூத்தி இருபத்தி ஒன்பது, கலீல் பாஷா இருநூத்தி முப்பது, சரசு இருநூத்தி முப்பத்தி நாலு, செல்வி இருநூத்தி முப்பத்தி ஆறு, லில்லி ராணி இருநூத்தி முப்பத்தி ஏழு, டோரத்தி நியூட்டன் இருநூத்தி முப்பத்தி எட்டு, வசந்தகுமாரி இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, ஜெயலட்சுமி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, பூபாலன் இருநூத்தி நாற்பத்தி மூணு, ஸ்ரீதர் இருநூத்தி நாற்பத்தி நாலு, முபினா பேகம் இருநூத்தி நாற்பத்தி ஆறு, திவ்யா இருநூத்தி நாற்பத்தி எட்டு, தாமோதரன் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, செல்வி இருநூத்தி ஐம்பது, கோபிகாஸ்ரீ இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று, அனிதா இருநூத்தி ஐம்பத்தி நாலு, வெங்கடேஷ் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து, உமேரா பானு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு, சுரேஷ்குமார் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, குரேன் பாத்திமா இருநூத்தி அறுபது, ஹர்மைன் பாத்திமா இருநூத்தி அறுபத்தி ஒன்று, கந்தன் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, ஸ்ரீனிவாசன் நூத்தி அறுபத்தி ஏழு, பேட்ரிக் ஜோசப் இருநூத்தி இருபத்தி மூணு, சாலமன் இருநூத்தி இருபத்தி நாலு, சங்கீதா இருநூத்தி இருபத்தி ஏழு. அடுத்து ஜான்சன் நகர் மனைப்பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள். இது எழுபத்தி ஒன்பதாவது மாத குழுக்கள். பார்த்தசாரதி இருபத்தி ஐந்து, சத்யா இருபத்தி ஆறு, பாஸ்கர் இருபத்தி ஏழு, குமார் இருபத்தி ஒன்பது பி, இந்திரகுமார் முப்பத்தி மூன்று ஏ, சொக்கீனா முப்பத்தி ஒன்பது பி, ஷாயிதா சாயிதா நாற்பது ஏ, தாட்சாயினி நாற்பத்தி ஆறு, மல்லிகா நாற்பத்தி ஏழு ஏ, கலைவாணி நாற்பத்தி எட்டு பி, பாலுசாமி நாற்பத்தி ஒன்பது ஏ, சமீர் அகமது ஐம்பது ஏ, ஷோயப் அகமது ஐம்பது பி, நாகராஜ் ஐம்பத்தி எட்டு, நிஹா பாத்திமா அறுபத்தி ஐந்து ஏ, நிஹா பாத்திமா அறுபத்தி ஐந்து பி, சாயிதா சாலிஹா அறுபத்தி ஆறு ஏ, நிக்கத் சாய்பா அறுபத்தி ஆறு பி, ஷாஹிதா தொண்ணூத்தி ஒன்று ஏ, முகமது அஷ்ரப் அலி தொண்ணூத்தி ஒன்று பி, புஷ்பலதா தொண்ணூத்தி ரெண்டு பி, காயத்ரி தொண்ணூத்தி மூன்று பி, நாகம்மாள் தொண்ணூத்தி மூன்று பி, ஆகாஷ் தொண்ணூத்தி ஏழு, ரமேஷ் நூத்தி ஒன்று, தானேஷ்குமார் நூத்தி ரெண்டு, கோகுல்ராம் நூத்தி மூணு, விஜயா நூத்தி நாலு, கல்பனா நூத்தி ஏழு ஏ, ஆபிதா நூத்தி ஏழு பி, நஸ்ரீன் பேகம் நூத்தி ஒன்பது ஏ, சந்திரேஷ் நூத்தி ஒன்பது பி, பாஞ்சாலி நூத்தி இருபத்தி ஏழு, இணையத்துல்லா நூத்தி முப்பத்தி அஞ்சு, ஜெயஸ்ரீ நூத்தி முப்பத்தி ஒன்பது, கற்பகவல்லி நூத்தி நாற்பது, பத்மாவதி நூத்தி நாற்பத்தி ஒன்று, தேவராஜ் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, மோனிஷ் நூத்தி நாற்பத்தி நாலு பி, லக்ஷ்மி நூத்தி நாற்பத்தி எட்டு ஏ.
லக்ஷ்மி நூத்தி நாற்பத்தி எட்டு பி, குமாரி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏ, நாகேஸ்வரராவ் நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ, பூபதி நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ, மோனிகா நூத்தி அறுபது ஏ, ஜெயப்பிரியா நூத்தி அறுபது பி, வீரசிவசங்கரி நூத்தி அறுபத்தி ஒன்னு பி, தியாகராஜன் நூத்தி அறுபத்தி ரெண்டு பி, பாலாஜி திவேஷ் நூத்தி அறுபத்தி ரெண்டு, ஜெயக்குமார் நூத்தி அறுபத்தி மூணு, ஜெகதீஸ்வரி நூத்தி அறுபத்தி நாலு பி, சுரேஷ் நூத்தி அறுபத்தி ஏழு பி, ஹமீதுன் நிஷா நூத்தி எழுபத்தி ஒன்னு ஏ, வைஷாலி நூத்தி எழுபத்தி ஒன்னு பி, அப்துல் அசீஸ் நூத்தி எழுபத்தி ரெண்டு ஏ, மணிகண்டன் நூத்தி எழுபத்தி ரெண்டு பி, திலகம் நூத்தி எழுபத்தி ஒன்பது, வினோத்குமார் நூத்தி எண்பத்தி அஞ்சு பி, இந்துமதி நூத்தி எண்பத்தி ஏழு பி, ஜெகதீஸ்வரி நூத்தி எண்பத்தி எட்டு ஏ, ஸ்வப்னாஸ்ரீ நூத்தி எண்பத்தி எட்டு பி, கல்யாணி நூத்தி தொண்ணூறு பி, சாந்தலட்சுமி நூத்தி தொண்ணூத்தி மூணு, லக்ஷ்மி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ, சாந்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பி, கலை செல்வி நூத்தி தொண்ணூத்தி ஆறு பி, ரிஸ்வானா பேகம் இருநூத்தி ஏழு பி, உதயகுமார் இருநூத்தி எட்டு பி, முபீனா அக்தர் இருநூத்தி எட்டு, கஸ்தூரி இருநூத்தி முப்பது பி, ஆலியா சுல்தானா இருநூத்தி முப்பத்தி எட்டு, மணி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது, அசோக் இருநூத்தி நாற்பத்தி எட்டு, ரேஷ்மா பர்வீன் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ரேஷ்மா பர்வீன் இருநூத்தி ஐம்பது, ஜெயசுதா இருநூத்தி முப்பத்தி அஞ்சு பி. அடுத்து கார்டன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள். இது எழுபத்தி ஐந்தாவது மாத குழுக்கள். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் பதினேழு பி, வால்மூர்த்தி இருபத்தி மூன்று, சின்ன பொண்ணு முப்பது பி, தாரா நாற்பத்தி ரெண்டு பி, புனிதா நாற்பத்தி மூன்று ஏ, உமா நாற்பத்தி நாலு, அன்பரசி நாற்பத்தி மூன்று பி, ஷீபா நாற்பத்தி நாலு பி, ஹாஜிரா பேகம் நாற்பத்தி அஞ்சு பி, லக்ஷ்மி நாற்பத்தி ஆறு ஏ, மோகனசுந்தரி ஐம்பது பி, ரேஷ்மா பாலசுப்ரமணியன் அறுபத்தி மூணு ஏ, அஞ்சலி அறுபத்தி மூணு பி, சுகுணா அறுபத்தி மூணு பி, ரங்கநாதன் எழுபத்தி நாலு. அடுத்து டவுன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்களுக்கான பெயர்கள். இது அறுபத்தி நான்காவது மாத குழுக்கள். பரிமளா முப்பத்தி ஐந்து, யுவராஜ் முப்பத்தி ஆறு, மொய்தீன் ஜலாலுதீன் நாற்பத்தி நாலு, தில்ஷாத் நாற்பத்தி நாலு, ராஜேஷ்குமார் ஐம்பத்தி எட்டு, சுமன் ஜீவா அறுபது, விஜயகுமாரி அறுபத்தி ஏழு, தீபக் எழுபத்தி எட்டு, மங்கம்மாள் எழுபத்தி அஞ்சு, அமுதா சுரேஷ் நூத்தி பதினாலு, சண்முக சுந்தரம் நூத்தி இருபத்தி ஐந்து, நந்தினி நூத்தி முப்பத்தி நாலு. இன்னும் சிறிது நேரத்தில் குலுக்கல் நடைபெறும். தற்போது ஒன்றாம் தேதி தவணை செலுத்தியவர்களுக்கான ஸ்பெஷல் குலுக்கல் நடைபெறுகிறது. ஜான்சன் நகர் மனைப்பிரிவில் தவணை செலுத்தியவர்கள். அடுத்து கார்டன் மனைப்பிரிவு.
அடுத்து டவுன் மனை பிரிவில் தவணை செலுத்தியவர்கள். அடுத்து இரண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ தவணை செலுத்தியவர்கள். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் இருபத்தி அஞ்சு பேரை வந்து செலக்ட் பண்றோம். அவங்க எல்லாருக்குமே வந்து தௌசண்ட் ருபீஸ் ஃப்ரீ என்ட்ரி இருக்கு. ஸோ அந்த லக்கி பர்சன்ஸ் யாருன்னு பார்க்கலாம், சரிங்களா? அந்த இருபத்தி அஞ்சு நபர்ல ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆனவங்க பாஸ்புக் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு அனிதா மேம், வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது பரிசு மனையெண் நூத்தி எழுபத்தி ஒன்னு ஏ ஹமீதுன்னிஷா மேம், வாழ்த்துக்கள். மூன்றாவது பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி எழுபத்தி ரெண்டு பவித்ரா மேம், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி அறுபத்தி ஆறு செல்வம் சிங் சார், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி நாலு ஸ்ரீதர் சார், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி பதிமூணு பாலாஜி சார், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நாற்பத்தி ரெண்டு பி தாரா மேம், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி அறுபத்தி நாலு பி ஜெகதீஸ்வரி மேம், வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி எட்டு திவ்யா மேம், வாழ்த்துக்கள்.
அடுத்த பரிசு மனையெண் நாற்பத்தி ஆறு. தாட்சாயினி மேம் வாழ்த்துக்கள். இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்து டோக்கன் ஆயிருக்கு. அடுத்த பரிசு மனையெண் நாற்பத்தி நாலு பி. ஷீபா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி அறுபது ஏ. மோனிகா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. கந்தன் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் அறுபத்தி ஆறு ஏ. ஷாயிதா சாலிஹா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நாற்பத்தி மூன்று ஏ. புனிதா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி முப்பத்தி நாலு. நந்தினி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு. உமேரா பானு மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி இருபத்தி மூணு. குமார் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி ஐம்பது. செல்வி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ. நாகேஷ் ராவ் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் அறுபத்தி மூன்று ஏ. ரேஷ்மா பாலா மேம் வாழ்த்துக்கள்.
அடுத்த பரிசு மனையெண் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ லக்ஷ்மி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் முப்பத்தி ஐந்து பரிமளா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் எழுபத்தி எட்டு தீபக் சார் வாழ்த்துக்கள். இன்னும் ஒரே ஒரு டோக்கன் இருக்கு, இருபத்தி அஞ்சு ஆக. இருபத்தி ஐந்தாவது நபர் மனையெண் ஐம்பத்தி எட்டு ராஜேஷ்குமார் சார் வாழ்த்துக்கள். இப்போ ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு பேரை செலக்ட் பண்ணியாச்சு. தௌசண்ட் ருபீஸ் ஃப்ரீ என்ட்ரி அவங்களுக்குலாம் கம்பல்சரி இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பேருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃப்ரீ என்ட்ரி. ஸோ அந்த ஐம்பது பேர் வந்து யாருன்னு பார்க்கலாங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்றோம். ஐம்பது நபர்களில் முதல் வெற்றியாளர் மனையெண் நாற்பத்தி நாலு உமா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ பூபதி சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் நூத்தி அறுபத்தி ரெண்டு ஏ நூத்தி அறுபத்தி ரெண்டு ஏ பாலாஜி திவேஷ் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் நூத்தி அறுபது பி ஜெயப்பிரியா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் இருநூத்தி எட்டு முபீனா அக்தர் மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நாற்பத்தி ஏழு ஏ மல்லிகா அம்மா வாழ்த்துக்கள்.
அடுத்த பரிசு மனையெண் நூத்தி நாற்பது. கற்பகவல்லி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு பி. கலை செல்வி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி இருபத்தி ஐந்து. சண்முக சுந்தரம் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் இருநூத்தி ஏழு பி. ரிஸ்வானா பேகம் மேம் வாழ்த்துக்கள். ஸோ அந்த ஐம்பது பேருக்கான டோக்கன்ல பத்து டோக்கன் எடுத்தாச்சு, சரிங்களா? அடுத்து பதினொன்னாவது டோக்கன் பாஸ்புக் நம்பர் இருநூத்தி பதினேழு. செல்வி மேம் வாழ்த்துக்கள். அடுத்து மனையெண் நூத்தி ஒன்பது பி. சந்திரேஷ் சார் வாழ்த்துக்கள். அடுத்து மனையெண் முப்பது பி. சின்ன பொண்ணு மேம் வாழ்த்துக்கள். அடுத்து பாஸ்புக் நம்பர் நூத்தி பதினஞ்சு. பாலாஜி சார் வாழ்த்துக்கள். அடுத்து மனையெண் தொண்ணூத்தி மூன்று பி. காயத்ரி மேம் வாழ்த்துக்கள். அடுத்து பதினாறாவது டோக்கன் பாஸ்புக் நம்பர் நூத்தி பதினாலு. பாலாஜி சார் வாழ்த்துக்கள். அடுத்த டோக்கன் பாஸ்புக் நம்பர் நூத்தி அறுபத்தி நாலு. கெவின் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் நூத்தி நாலு. விஜயா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பது. அனிதா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் இருபத்தி ஆறு. சத்யா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையெண் தொண்ணூத்தி ஒன்று பி. முகமது அஷ்ரப் அலி சார் வாழ்த்துக்கள்.
அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி அறுபது விக்டர் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி பதினாறு விஜயலட்சுமி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையன் ஐம்பது பி மோகன சுந்தரி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஏழு மீனாட்சி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து வெங்கடேசன் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் இருநூத்தி எட்டு பி உதயகுமார் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையன் நாற்பத்தி ஐந்து பி ஹாஜிரா பேகம் மேம் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு பாஸ்புக் நம்பர் நூத்தி அறுபத்தி ரெண்டு மைக்கேல் சார் வாழ்த்துக்கள். அடுத்த பரிசு மனையன் நாற்பத்தி ஒன்பது ஏ பாலுசாமி சார் வாழ்த்துக்கள். இப்போ வரைக்கும் முப்பது டோக்கன் ஆயிருக்கு. அடுத்த வெற்றியாளர் மனையன் நூத்தி தொண்ணூறு பி கல்யாணி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையன் முப்பத்தி ஆறு யுவராஜ் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையன் இருபத்தி ஐந்து பார்த்த சாரதி சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையின் அறுபத்தி மூன்று பி சுகுணா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையன் நாற்பத்தி நாலு மொய்தீன் ஜலாலுதீன் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி அறுபத்தி ஒன்னு மேரி காந்தி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையன் நூத்தி நாற்பத்தி ரெண்டு தேவராஜ் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையன் சாரி பாஸ்புக் நம்பர் இருநூத்தி இருபத்தி நாலு இருநூத்தி இருபத்தி நாலு சாலமன் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையன் நூத்தி எழுபத்தி ஒன்பது திலகம் மேம் வாழ்த்துக்கள்.
அடுத்த வெற்றியாளர் மனையெண் அறுபத்தி ஏழு விஜயகுமாரி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் அறுபத்தி ஆறு பி நிக்கத் சாய்பா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு அனிதா மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்னு எம் பாலாஜி சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் பதினேழு பி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் நூத்தி ஒன்னு ரமேஷ் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் நூத்தி அறுபத்தி ஒன்று பி வீர சிவசங்கரி மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் இருநூத்தி பதினெட்டு சாய் சரண் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி அறுபத்தி எட்டு அருண்குமார் சார் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் மனையெண் நூத்தி பதினாலு அமுதா சுரேஷ் மேம் வாழ்த்துக்கள். அடுத்த வெற்றியாளர் பாஸ்புக் நம்பர் நூத்தி முப்பது ராமலட்சுமி மேம் வாழ்த்துக்கள். இப்போ செகண்ட் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா ஐம்பது பேரை செலக்ட் பண்ணியாச்சு. நவம்பர் மாத ஸ்பெஷல் குழுக்களில் வெற்றி பெற்ற நமது அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த மாத குழுக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.